செம்பருத்தி சீரியல் நடிகை சபானாவும் சீரியல் நடிகர் ஆரியனும் காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. சமீபத்தில் இந்த தம்பதியினருக்கு நிகழ்ச்சி ஒன்றில் விருது வழங்கப்பட்டது. அப்போது தங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் நடக்க போகிறதாக மகிழ்ச்சியாக இவங்க ரெண்டு பேரும் தெரிவித்தாங்க. இந்த தம்பதியினருக்கு ரசிகர்கள் பிரபலங்கள் பலரும் வாழ்த்துக்கள் தெரிவித்தாங்க. இவங்க சொன்ன சந்தோஷமான செய்தி என்னங்கிறவங்க மூலியமாக இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஷபானா ஆரியன் இவங்க ரெண்டு பேரும் சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருப்பாங்க. இவங்க தங்களுடைய வாழ்க்கையில் நடக்கிற சின்ன சின்ன சந்தோஷம் கூட தன்னுடைய ரசிகர்களிடம் சமூக பக்கங்களில் பகிர்ந்துக்குவாங்க. இவங்களுக்கென்று தனிப்பட்ட ரசிகப்பட்டதாக இருக்காங்க அப்படின்ட்டே சொல்லலாம். செம்பருத்தி சீரியல் மூலமாக சின்னத்திரைக்கு நடிகையாக அறிமுகமான சபானாவுங்க இந்த சீரியல் மூலமாக பட்டி தொட்டி எங்கும் பிரபலமானாங்க. செம்பருத்தி சீரியலானது ஐந்து வருடங்களை தாண்டி சூப்பர் ஹிட்டாக டெலிகாஸ்ட் ஆகி வந்தது. இந்த சீரியல் முடிந்த பிறகு மலர் சீரியலில் நடிச்சு வந்தாங்க. அந்த சீரியலில் பாதியிலே வெளியிட்டாங்க. சமீபத்தில் சபானா எந்த சீரியல் நடிக்கலை. சபானாவின் கணவர் ஆரியன் அவர்கள் பிரபல தொலைக்காட்சி டெலிகாஸ்டான பாக்லின் சீரியலில் செலின் கதாபாத்திரத்தில் ஆரம்பத்தில் நடிச்சு வந்தார். அந்த நேரத்தில் தான் சபானாவும் ஆரியனும் காதலிச்சாங்க. இவங்க ரெண்டு பேரும் வெவ்வேறு மதத்தை சார்ந்தவர்கள் என்பதனால சபானா வீட்டில் இவங்களுடைய திருமணத்திற்கு சம்மதம் தெரிவிக்கலை. இதனால் ஆரியன் குடும்பத்தினர் இவருடைய திருமணத்தை எடுத்து நடத்தி வச்சாங்க. இவருடைய திருமணத்துக்கு பிறகு இப்போ வரைக்கும் சபானா குடும்பத்தினர் இவங்களை ஏற்றுக்கல. இதை பல பேட்டியில் சபானா ரொம்பவே எமோஷனலாக பேசியிருக்காங்க. அதே போல் பாக்லின் சீரியல் பாதியிலே விலகிய ஆரியன் அவர்கள் பிரபல தொலைக்காட்சி டெலிகாஸ்டான மீனாட்சி பொண்ணுங்க சீரியலில் லீடு ஹீரோவாக நடிச்சு வந்தார். இந்த சீரியலானது சமீபத்தில் தான் முடிஞ்சிச்சு. இந்த நிலையில் இந்த தம்பதிக்கு தனியார் நிகழ்ச்சி ஒன்றில் சிறந்த தம்பதிக்கான விருது வழங்கப்பட்டிருக்குது. அந்த விருதை வாங்கியதும் தங்களை பற்றி பரவி வந்த வதந்திகளுக்கும் விளக்கம் கொடுத்துருக்காங்க. அதாவது சபானா சீரியலிருந்து பாதியிலே விலகுனதும் அந்த நேரத்தில் பல்வேறு வதந்திகள் பரவி வந்தது. சபானா கர்ப்பமாக இருக்கிறதுனால தான் சீரியலிருந்து விலகிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அது உண்மை இல்லை. அப்படி ஒரு மகிழ்ச்சி கிடைத்தால் கண்டிப்பாக ரசிகர்களிடம் பகிர்ந்து கொள்வோம், அதை எந்த சூழ்நிலையிலும் மறைத்து வைக்க மாட்டேன்னு சொன்னாங்க. அதோடு எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் சீக்கிரமாக நடக்க போகுது என ஆரியன் சொல்லியிருக்காரு. அதாவது ஆரியன் மற்றும் சபானா ரெண்டு பேரும் லீடு ஹீரோவா ஒரு திரைப்படத்தில் நடிக்க இருக்கிறாங்களாம். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கும் திரைப்படத்திற்கான பேச்சுவார்த்தை நடந்து வருகிறது. அது விரைவில் கன்ஃபார்ம் ஆகும் என எதிர்பார்க்கப்படுகிறது என ஆரியன் அவர்கள் அந்த நிகழ்ச்சியில் சொல்லியிருந்தார். இதை கேட்ட ரசிகர்கள் பிரபலங்கள் பலரும் ஆரியன் சபானா தம்பதியினருக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுறாங்க. எங்களுடைய சேனல் சார்பாக ஆரியன் சபானா தம்பதியினருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Red Apple two point zero subscribe பண்ணுங்க.